ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் பேருதவியால் ஆரம்பிக்கின்றேன். அல்லாவின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு குர்ஆன், திருமறையான் திருக்குர்ஆன் ஷரீஃபை நம்ம வந்து எந்த அளவுக்கு நேசிக்கணும், நம்ம எப்படி ஓதணும், ஆனால் ஓதுனா என்ன நன்மை, அது ஓதலைனா என்ன தீமை, அது நம்மளை எப்படி வழி நடத்தி செல்லுது, என்னென்ன சிபாரிஸ் பண்ணுது அப்படிங்கிறத இன்றைக்கி சுருக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பேசணுன்னா 3-4 கித்தாபுகள் தொகுத்தா கூட பத்தாது. ஆனால் சுருக்கி சொல்கிறத கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்களுக்கு அப்போவே சின்னதாக சின்ன சின்ன பயான்களாக சொல்லி புரிய வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சஹாபார்களும் அவங்க டவுட்டை வந்து அவங்ககிட்ட உடனே கேட்குறப்ப உடனே அதுக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி நமக்கு அது வந்து உபயோகமாக இருக்குது. அந்த வகையில் எப்படி சொல்லியிருக்காங்க மக்களுக்கு அப்படிங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் ஷரீஃப் என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கத்திற்கும் சேர்க்கும், நரகத்துக்கும் இழுத்து செல்லும். அந்த ஒரு பாக்கியம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமறையான் திருக்குர்ஆன் ஷரீஃபுக்கு தான் இருக்குது. அதை வந்து ஹஜரத்து ஜாஃபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். குர்ஆன் ஆகிறது ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற சிபாரிசு செய்யக்கூடியதாகவும் ஒப்புக்கொள்ளப்பட்டத்தக்க வழக்காடக்கூடியதாகவும் இருக்கின்றது. எவர் அதனை தனக்கு முன்னால் வைத்து கொள்கின்றார்களோ அது அவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும். எவர் அதனை தனக்கு பின்னால் போட்டு விடுகின்றாரோ அது அவரை நரகத்திற்கு தள்ளிவிடும் என கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. இதிலிருந்து நம்ம வந்து அதை பின்னாடி தள்ளிடக்கூடாது. நம்ம முன்னாடியே வச்சு நம்ம நன்மையை அடைஞ்சிக்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும். அதே போல் சத்தமிட்டு ஓதுவதும் மெதுவாக ஓதுவதும் பலனை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஹஜரத்து உக்ஃபத்து இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சப்தமிட்டு குர்ஆன் ஓதுகிறது பகிங்கரமாக சதக்கா செய்தவரை போன்றவராவார். மெதுவாக குர்ஆன் ஓதுகிறவர் ரகசியமாக சதக்கா செய்தவரை போன்றவராவார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். இவருடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து குர்ஆனை வந்து நம்ம சப்தமிட்டும் கிராத்தாவும் அழகாகவும் ஓதலாம். அது ஏன் அப்படி ஓதணும் அப்படிங்கிற 2-3 விஷயத்துக்கு அது வெளிப்படுது. ஒன்று, சப்தமிட்டு ஓதி அதை மற்றவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறதுக்காகவும் சப்தமிட்டு ஓதலாம். முசீபத்துகள் வெளியேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் சப்தமிட்டு ஓதலாம். மூன்றாவதாக மலாய்க்கத்துமார்களும் அதை ரொம்ப குர்ஆன் ஓதுகிற இடத்துல அவங்க வந்து இறங்கிடுறாங்க. அவங்க வந்து ஓதி முடிக்கிற வரையும் அவங்க பக்கத்திலே இருந்து அவங்களுக்காக துவா செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதனாலையும் நம்ம வந்து சத்தமிட்டு ஓதலாம். அதே சமயத்தில் அமைதியாக ஓதுறதும் நன்மைகள் இருக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து மற்றவங்களுக்கு இடைஞ்சலாகும், அவங்களுக்கு இடையூறு செய்கிற வகையில் இருக்குது அப்படின்னா நம்ம சத்தமிட்டு ஓதக்கூடாது. அதே போல் ஒரு மஜ்லிஸில் அல்லாவுடைய இல்லத்தில் நம்ம ஓதுறோம்னா பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுற, தொழுதுகிட்டு இருக்காங்க அல்லது அவங்களும் குர்ஆன் ஓதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம இடைஞ்சல் பண்ணுற வகையில் ஓதக்கூடாது. அதனால் கொஞ்சம் பொறுமையான குரலில் ஓதுங்கன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது, யாராவது ஒருத்தர் தூங்கிக்கிட்டு இருக்காங்க அல்லது அந்த இடத்துல வந்து ஓதுறது அவங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னால் அந்த வகையில் அவங்களுக்கு இடையூறு செய்கிற வகையில் ஓதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் மூணு விஷயத்தை வந்து எப்படி ஓதக்கூடாது, எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குர்ஆன் ஓதுறதை கூட சஹாபார்களுக்கு அழகாக விரிவாக தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து சத்தமிட்டு ஓதுற இடம், நீங்கள் இடம் பொருள் ஏவல்னு இருக்குல்ல, அதை அறிஞ்சு நம்ம ஓதணும் அப்படிங்கிறாங்க. ஓதுறதுனால நல்ல பயனும் இருக்குது, அதே சமயத்தில் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம ஓதுங்க அப்படிங்கிறதே நம்மளுக்கு விரிவாக சொல்லித்தராங்க. இதை நம்ம வந்து ஒவ்வொன்றையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இஸ்லாம் வந்து நுணுக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதே போல் நோன்புக்கும் குர்ஆனுக்கும் உள்ள இதை பாருங்கள். நோன்புக்கும் குர்ஆனுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. அதை எப்படி நம்ம இப்போ பார்ப்போம். ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நோன்பும் குர்ஆனும் ஓர் அடியானுக்காக சிபாரிசு செய்யும். இரட்சகனே, சாப்பிடுவது குடிப்பதை விட்டும் நான் இம்மனிதனை பகலில் தடுத்து வைத்திருந்தேன். எனவே இவன் விஷயத்தில் என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று நோன்பு வந்து அல்லாட்ட கூறுமா. பார்த்துக்குங்க, எவ்வளோ பெரிய மகத்துவம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதே போல் குர்ஆன் கூறுகிறது, இரட்சகனே, இரவில் தூங்குவதை விட்டும் நான் இவனை தடுத்திருந்தேன். ஆகையால் இவன் விஷயத்தில் என்னுடைய சிபாரிசை ஏற்றுக்கொள்வாயாக. இவன் எப்பொழுதுமே என்னை ஓதி கொண்டிருந்தவனாக இருந்தான், என்னை நினைவு கூறுவனாகவும் இம்மனிதன் இருந்தான். ஆகையால் இம்மனிதனுக்காக நான் சிபாரிசு செய்கின்றேன் என்று இவ்விரண்டுமே யாரு, நோன்பும் குர்ஆனும் நம்மளுக்கு சிபாரிசு செய்யுது. அதே போல் அந்த சொல்லக்கூடிய ரெண்டு விஷயத்தையுமே அல்லாஹ் உடனே ஏற்றுக்கிறான். அதில் எந்த தடையும் எந்த விதமான தடைங்களுமே இருக்காது அல்லாஹ்வின் நல்லடியாருங்களே. ஏன்னா இது முக்கியமானது. நோன்பும் குர்ஆனும் நம்மளுக்காக சிபாரிசு பண்ணுச்சுன்னா உடனே அதை வந்து அல்லாஹ் கபூல் செய்கிறானா என்று யார் சொல்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்பயுமே நம்ம குர்ஆன் ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கணும். அதை வந்து தூசி அடைய வச்சோ அல்லது வந்து கபோர்டுகளிலோ பீரோக்களிலோ அல்லது அட்டைப்பெட்டியிலோ போட்டு மூடி வச்சிடக்கூடாது. அது மேலே வெயிட்டான பொருட்களை தூக்கி அடுக்கி வைக்கக்கூடாது. அதை கண்ணாமின்னான்னு உதாசீனப்படுத்தக்கூடாது. எப்போ குர்ஆன் ஷரீஃபு ஒவ்வொரு வீட்டில் இருக்குது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து வந்து இறங்குறதா தான் அர்த்தம். அது அல்லாமல் அதை வந்து யார் ஓதி அதை வந்து பயனடைகிறாங்களோ அவங்க இம்மையிலையும் வெற்றி அடைஞ்சிடுறாங்க, மறுமையிலையும் எல்லா பாக்கியத்தையும் அடைஞ்சிடறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபை அழகிய முறையில் ஓதி பயன் பெறக்கூடிய பாக்கியத்தை நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளும் உறவினர்களும் உற்றார் உறவினர்களும் பின்வரும் சந்ததிகளும் உலக மக்களும் நற்பயனை அடைந்து அல்லாஹ்வுடைய பாசத்தை பெறக்கூடியவராகவும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவர்களுக்கும் இறைவன் அருள்பாலிப்பானாக என்று கூறியவளாக இந்த பயானை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நூருல் இஸ்லாம் சேனலுடன் இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ், நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக. அல்ஹம்துலில்லாஹ்.